பார்த்திபன் இயக்கத்தில் வெளியாக உள்ள டீன்ஸ் திரைப்படத்திற்கு தடை கோரி சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. கிராபிக்ஸ் பணியாற்றிய சிவபிரசாத் தொடர்ந்த இந்த வழக்கில் நடிகர் பார்த்திபன் பதிலளிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், என்ன காரணத்தை முன்வைத்து இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நடிகர் பார்த்திபன் இயக்கி இருக்கக்கூடிய டீன்ஸ் திரைப்படத்தில் கிராபிக்ஸ் பணியாளராக கோவையைச் சேர்ந்த சிவபிரசாத் என்பவர் பணிபுரிந்திருக்கிறார். இவர்கள் இருவருக்கும் இடையிலான ஒப்பந்தப்படி கடந்த பிப்ரவரி மாதமே இந்த கிராபிக்ஸ் பணிகளை முடிக்க வேண்டும் எனவும் அதற்கு ஊதியமாக 68 லட்சம் ரூபாய் 50,000 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. முதல் தவணையாக 42 லட்சம் ரூபாயை கொடுத்த பார்த்திபன் ஒப்பந்தத்தின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் பணியை முடிக்கவில்லை என சொல்லி முழு தொகையையும் கொடுக்காமல் காலதாமதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சிவபிரசாத்துக்கு எதிராக கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் பார்த்திபன் கொடுத்த புகார் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தனக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை முழுமையாக வழங்காமல் டீன்ஸ் படத்தை வெளியிட அனுமதிக்க கூடாது, அந்த படத்தை வெளியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் சிவபிரசாத் சென்னை மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் ஒப்பந்தப்படி பேசியதை விட அதிக கிராபிக்ஸ் வேலைகளை கொடுத்ததால் காரணமாகத்தான் குறிப்பிட்ட நாட்களுக்குள் இந்த பணியை முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்பட்டதாகவும் தனக்கு வழங்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகையை வழங்கும் வரை டீன்ஸ் படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.